தேஜஸ்வி டெல்லிக்கு அலையோ அலைன்னு அலைஞ்சாருங்க அவர் முதலமைச்சர் வேட்பாளர்னு சொல்றதுக்கு. இதெல்லாம் வந்து ஜனங்கள் மத்தியில ஒரு நம்பிக்கையின்மையை ஏற்படுத்திடும். நீங்க என்ன பிரச்சாரம் பண்ணாலும் சரி. ரெண்டாவது, பிஜேபி வந்து நம்ம தமிழ்நாட்டுல பிஜேபி பார்க்கிற விதம் வேற, வட இந்தியாவில பார்க்கிற விதம் வேற. பீகார்ல வந்து பிஜேபிக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு. நான் சொல்ற அந்த பாட்னா ரேலியிலங்க, அப்போ ஜெயபிரகாஷ் நாராயணன் எல்லா கட்சியும் ஒன்னா சேர்த்து ஜனதா அப்படிங்கிற ஒரு அமைப்பை கொண்டு வர்றாரு. எல்லாத்துக்குமே அவங்கவுங்க சின்னம் கொடி எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. ஒட்டுமொத்தமா ஒரே சின்னங்க ஜனதாவுக்கு. அதுல யாரு அங்க வைத்தான்னு கேட்டீங்கன்னா, அன்றைய பிஜேபியோட அன்றைய பாரதிய ஜனசங். அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு இடம் பீகாருங்கிறது. congress கட்சி கிளவரா பிளே பண்ணியிருந்தா, அவங்க பலத்துக்கு தகுந்த மாதிரி இடம் வாங்கியிருந்தாங்க அப்படின்னா ரிசல்ட் வந்து இதை விட பெட்டரா இருந்திருக்கும். அப்பவும் நிதிஷ்குமார் ஆட்சி தான் வந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் இவ்வளவு மோசமான நிலைமையில வந்து தோல்வி ஏற்பட்டிருக்காது. மோசமான தோல்வியை தவிர்த்திருக்கலாம்.
நிதிஷ்குமார் மாறி மாறி இப்ப.
அதாவது 2020க்கு முந்தைய சட்டமன்ற தேர்தலில் நிதிஷ்குமார் மாற்றணி அமைச்சு நின்னாருங்க. தேஜஸ்வி அப்பதான் டெப்டி சீஃப் மினிஸ்டர். நிர்பந்தங்கள், கடுமையான நிர்பந்தங்கள், அதில் அவர் சலிச்சாரு. அப்புறம் தான் இது நமக்கு சரிப்பட்டு வராது. அவருக்கு முதல்ல நரேந்திர மோடி பிரதமர் வேட்பாளர்னு சொன்னதை அவர் எதிர்த்தாருங்க 2014. அதுக்கு பிறகுதான் அவர் வந்து பிஜேபி கூட்டணியிலேருந்து வெளியில வந்தாரு. காரணம், அவருக்கும் பிரதமர் ஆகணுங்கிற எண்ணம் இருந்துச்சு. வட இந்திய அரசியல்வாதிகள் நிறைய பேருக்கு பிரதமர் ஆகணுங்கிற எண்ணம் உண்டுங்க. முலாயம் சிங் யாதவ்ல இருந்து எவ்வளோ பேருக்கு அந்த கனவு உண்டு. சந்திரசேகர்ல இருந்து அது முதலமைச்சர் ஆகணுங்கிற எண்ணம் இருக்கிற மாதிரி தான். நிதிஷ்குமார் வந்து மோடி பிரதமர் அவரை எதிர்த்து தான் வெளியில வந்தாரு. ஆனா அதுக்கு பிறகு அவருக்கு வந்து லோக்கல் ஸ்டேட் பாலிடிக்ஸ்ல ஏற்பட்ட நிர்பந்தங்கள்ல நமக்கு ஸ்டேட் லீடர்ஷிப்பும் கையை விட்டு போயிருமோங்கிற ஒரு எண்ணம் வந்துருச்சு. அதனால பெட்டர் பிஜேபியோட இருந்துடலான்னு ஒரு முடிவு பண்ணாரு.